எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. தேனியில் பிரசித்தி பெற்ற வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு கழிவறை, உடை மாற்றும் அறை உள்ளிட்ட அடிப்படை வசதி செய்து தரக்கோரியும், திருவிழா நடைபெறும் நாட்களில் அப்பகுதியில் செயல்படும் மதுபான கடைகளை மூடப்பட வலியுறுத்தியும் இந்து முன்னணி சார்பில் theni மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. theni அருகே வீரபாண்டியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா நேற்று கொடிக்கம்பம் நடுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி மே மாதம் ஆறாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை எட்டு நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. இந்த திருவிழாவிற்கு theni, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக வருகை தருவார்கள். இந்நிலையில் கோவில் திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதி செய்து தர வேண்டுமென theni மாவட்ட இந்து முன்னணி சார்பில் theni மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு அதிக அளவில் கழிப்பறை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், முல்லை பெரியாற்றில் நீராடி வரும் பக்தர்களுக்கு உடை மாற்றும் அறை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும், திருவிழா நடைபெறும் நாட்களில் அப்பகுதியில் இருக்கும் மதுபான கடைகளை மூடப்பட வேண்டுமென கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம்.
என்னுடைய பேர் மணிகண்டன். இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய theni நகர தலைவராக இருக்கேன். theni மாவட்டத்தில் உலக பிரசித்தி பெற்ற வீரபாண்டி அருள்மிகு கௌமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா வருகின்ற ஆறாம் தேதி துவங்க உள்ள நிலையில் அறநிலையத்துறையினுடைய வருமானத்திற்காக அந்த திருவிழாவில் ராட்டினங்கள் மற்றும் விளையாட்டு பொருட்கள் விற்கக்கூடிய பகுதியில் அது ஏல அதிகப்படியான ஏலம் வந்து அதிகப்படியான விலைக்கு விட்டதின் விளைவாக அந்த விலைச்சுமை வந்து பக்தர்கள் வரக்கூடிய ஏழை எளிய பக்தர்கள் மீது தலையில் விழுகக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால அந்த விலையை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சு இன்றைக்கி கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அங்கு வரக்கூடிய பல லட்ச ப பக்தர்கள் கூட பெண் பக்தர்கள் பல லட்சக்கணக்கான பக்த பெண் பக்தர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு சரியான முறையில் எந்த ஒரு கழிப்பிட வசதியும் இல்லை. அதனால் அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை பகுதிகளில் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு சுகாதார சீர்கேடு நடக்குது. பெண் பக்தர்களுக்கு ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு மொபைல் டாய்லெட் வைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சுருக்கோம். பெண் பக்தர்கள் நீராடிட்டு அவங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்திட்டு திரும்ப உடை மாற்றுறதுக்குண்டான அறைகள் இல்லாதனால ஒரு அதிகப்படியான எண்ணிக்கையில் உடை மாற்றுறதுக்குண்டான அறைகள் செஞ்சு தரணும். இந்த மாதிரி கோரிக்கைகளை தொடர்ந்து நாங்கள் வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதை வந்து இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த போக்கை வந்து இந்து முன்னணி சார்பாக நாங்கள் வந்து இது பண்ணுறோம். அதே மாதிரி இந்த தடவை ஒரு சிறந்த ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்மளுடைய மாவட்டத்திற்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று விரைந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த முறையும் இந்து முன்னணி சார்பாக நாங்கள் வந்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்றத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.